என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை அவருடைய தலைமையில நடத்தினார். அந்த மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனா அந்த மாநாட்டில் பேசியவர்கள் யாருமே தமிழ்நாட்டில் யார் மதுவை விற்கிறார்களோ, யார் மதுக்கடைகளை நடத்துகிறார்களோ அவர்களை பற்றி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட ஒரே ஒருவர் பேசலங்க. இதற்கு பேரு மது ஒழிப்பு மாநாடு. இதை நம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் என்ற பேர்ல வந்துட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்க குவிஞ்சிருந்தாங்க. திருமாவளவனுடைய வார்த்தைக்கே கட்டுப்படாத இந்த இளைஞர்கள் வந்துட்டு அங்க பெரிய ரகளைய வேற பண்ணாங்க. அந்த அந்த ரகளையை அடக்குவதற்கு திருமாவளவன் மேடையில பத்து நிமிஷம் பேசினார். என்ன திருமாவளவன் சொல்லி கொடுத்த பாடம் இல்லையா அது? அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடின்னு நீங்களே சொல்லி கொடுத்துட்டு அடங்க மறுத்துதான் அவங்க உங்களாண்ட வந்திருக்காங்க, அத்து மீறி தான் உங்களாண்ட வந்திருக்காங்க, திமிரி எழுந்ததுனாலதான் உங்க மாநாட்டுக்கு வந்திருக்காங்க, திருப்பி அடிக்கிறதுக்கு தான் உங்க மாநாட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க. அவங்கள போயிட்டு தம்பி அந்தாண்ட பெண்கள் இருக்காங்க, தம்பி இந்தாண்ட பெண்கள் இருக்காங்க, அது மேல ஏறினா பெண்கள் எங்க போவாங்க, இங்க போவாங்க, அங்க போவாங்க, அப்படி செய்யாத இப்படி செய்யாதுன்னு திருமாவளவன் அவர்கள் அந்த இளைஞர்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கே பத்து நிமிஷம் செலவு பண்ணார். நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அந்த மாநாட்டை குறை கூறுவது நம்முடைய நோக்கம் அல்ல. ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்பதை நான் நன்கு அறிகிறேன். ஆனால் அந்த மாநாடு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் நடத்திய அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு நாடகமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான மக்களை ஏமாற்றிய ஒரு நாடகமாக இருந்தது. திமுக கூட்டணி தலைவர்களை மேடை திமுக கூட்டணி திமுக கூட்டணி கட்சிக்காரர்களை வைத்து ஒரு கூட்டணி மாநாட்டை நடத்தினார் திருமாவளவன். இதற்கு பேர் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு. என்ன சொல்றது இதெல்லாம்? திமுகவினுடைய ஆர் எஸ் பாரதி, திமுகவினுடைய இளங்கோவன் அவர்கள் இந்த மாநாட்டில் பேசுறாங்க. ஆர் எஸ் பாரதியுடைய அந்த பேச்சில அவர்களுடைய கூட்டணி வலிமையை பற்றி பேசுகிறார்கள். திருமாவளவன் அவர்களுடைய வாக்கு வங்கியை பற்றி பேசுகிறார். ஆனால் அந்த மாநாடு எதற்காக நடத்தப்படுகிறது, இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன? ஒரு வார்த்தை ஆர் எஸ் பாரதி பேசல.
இதற்கு பேர் மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவின் சிறப்பு அழைப்பாளர்களால் ஆர் எஸ் பாரதி, இளங்கோவன் அவர்கள். என்ன சொல்றது இதெல்லாம்? இதை பார்ப்பதற்கு அவ்வளவு இளைஞர்கள். அந்த மாநாட்டின் நோக்கம் என்ன? எதற்காக நடத்தப்பட்ட மாநாடு? திருமாவளவனுடைய நோக்கம் தன்னலமற்றது, அரசியலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தால் அந்த மாநாட்டில் ஒவ்வொருவரும் மதுவால் ஏற்படுகின்ற விளைவுகளை அந்த மாநாட்டில் விளக்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் அது மகளிர் மாநாடு. அந்த மாநாட்டில் பேசிய அத்தனை பேருக்கும் வாய்ப்பூட்டு போட்டிருந்தார்கள். எத்தனை பேர் இதை கண்காணித்தார்கள் என்பது எனக்கு தெரியாது, நான் கண்காணித்தேன். அந்த மாநாட்டில் பேசிய ஒருவர் கூட தமிழகத்தில் மதுவை விற்கின்ற அரசை நோக்கி ஒருவரும் பகிரங்கமாக குரல் எழுப்பவில்லை. இப்படி ஒரு வாய்ப்பூட்டை போட்டுவிட்டு மதுவுக்கு எதிரான ஒரு மாநாட்டை நீங்கள் நடத்தினால் அந்த மாநாடு எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த மாநாடு இருந்தது. திருமாவளவன் அவர்கள் பேசும் பொழுது சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் மதுவை ஒன்றும் ஸ்டாலின் கொண்டு வரவில்லை. நாங்க சொன்னோமா தமிழ்நாட்டில் மதுவை ஸ்டாலின் கொண்டாந்தாருன்னு? அவங்க அப்பா கொண்டாந்தாருன்னு சொல்றோம். பின்னால எம்ஜிஆர் கொண்டாந்தாருன்னு சொன்னோம். அதன் பிறகு ஜெயலலிதா கொண்டாந்தாருன்னு சொன்னோம். அதன் பிறகு எடப்பாடி கொண்டாந்தாருன்னு சொன்னோம். இன்னைக்கு ஸ்டாலின் கையில இருக்குதுன்னு சொல்றோம். உண்மைதானே? கருணாநிதி கொண்டாந்தாரு, எம்ஜிஆர் நடத்தினாரு, ஜெயலலிதா கிட்ட போச்சு, திரும்ப கருணாநிதி கிட்ட போச்சு, திரும்ப எடப்பாடியார் கிட்ட வந்தது, இன்னைக்கு ஸ்டாலின் வச்சிட்டு இருக்கிறார். உண்மையா இல்லையா? இதைத்தானே எல்லோரும் பேசுகிறார்கள். இன்று அரசு யார் கையில் இருக்கிறது? ஸ்டாலினுடைய கையில் அரசு இருக்கிறது. மதுபான வியாபாரத்தை யார் செய்கிறார்கள்? அரசு செய்கிறது. அரசு அதற்கு ஒரு அமைச்சகத்தை வைத்து அந்த அமைச்சருக்கு பின்புலத்தில் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை கொண்டு மதுக்கடையை நடத்துகிறது. இந்த மதுக்கடையை மத்திய அரசு அரசாணை பிறப்பித்தால் தான் மூட முடியும் என்பது இங்கு இலக்கு அல்ல. இது தமிழ்நாட்டினுடைய சட்ட விதிகள் அதை சொல்லல. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மதுவிலக்கு கொள்கை என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மாநில அரசு தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வரப்போகிறோம், நடைமுறைப்படுத்த போகிறோம் என்ற ஒரு கொள்கை முடிவை எதிர்த்து அதை அறிவிப்பு செய்தால் மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா மாநில அரசின் சட்டத்திற்கு உட்பட்டது, மாநில அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. ஆனால் நீங்க மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு பேரை வச்சுட்டு எல்லாருக்கும் வாய் மூட்டை போட்டுட்டு திமுக கூட்டணிக்கு முட்டு கொடுக்கின்ற ஒரு மாநாடை நடத்துவதற்கு என்ன நிர்பந்தம் திருமாவளவன் அவர்களுக்கு? இப்படி ஒரு மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நாங்கள் எந்த நேரத்திலும் எந்த முடிவு வேண்டும் என்றாலும் எடுப்பேன். காரணம், எனக்கு முன்னால் என்னுடைய கூட்டத்தை பார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் செய்த அதே வேலையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எனக்கு செய்தால் என்னுடைய கூட்டம் உங்கள் பின்னால் இருக்காது என்பதை திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலினுக்கு உணர்த்தினார். அதுக்கு தான் இந்த மாநாட்டை போட்டிருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு திருச்சியில ஒரு மாநாட்டை போட்டார். அந்த மாநாடு தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்பு போடப்பட்ட மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பிறகு பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே அவரால் பெற முடிந்தது. மூன்றுக்காக முட்டி போட்டு கெஞ்சி பார்த்தார், கொடுக்க மறுத்து விட்டார் ஸ்டாலின் அவர்கள். ஒரே ஒரு பொது தொகுதியை கொடுங்க, எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனை நாங்க நிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு கெஞ்சி பார்த்துட்டாரு திருமாவளவன் அவர்கள். மு க ஸ்டாலின் என்ன சாதாரண மனிதரா? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும், இது பழமொழி. தமிழ்நாட்டில் வளர்ந்த அரசியல் கட்சிகளை எல்லாம் சிதைத்து சின்னாபின்னப்படுத்திய மிகப்பெரிய அரசியல் சாணக்கியன் கருணாநிதி. இதுவரையில் திமுக தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் கருணாநிதி அவர்கள் அவருடைய ஆட்சி காலங்களில் தமிழகத்தில் வளர்ந்த இயக்கங்களை எல்லாம் நசுக்கியதால் தான் இன்று வரையில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளும் தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்கிறது. இல்லை என்றால் என்றோ இந்த இயக்கங்கள் அரியணையில் இருந்து அகற்றப்பட்டிருக்கும். இன்று தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்களை வளரவிட்டு விடுவாரா ஸ்டாலின்? எவ்வளவுதான் நீங்கள் முட்டி மோதி பார்த்தாலும் உங்களுக்கு இரண்டு சீட்டுக்கு குறைவில்லை. கண்டிப்பாக இரண்டு சீட்டு உண்டு. விழுப்புரம் சிதம்பரம் தொகுதி உங்களுக்காகவே இருக்கிறது, தனி தொகுதி. அந்த ரெண்டு தொகுதியில நீங்க கண்டிப்பா போட்டி போடலாம் அப்படின்னு திட்டவட்டமா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம ரெண்டு தொகுதியை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டாரு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மாற்றி எழுத வேண்டும் என்று திருமாவளவன் முனைகிறார். அதற்காக தான் இந்த வேலை. தமிழ்நாட்டில் வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது என்று யாரும் பேசக்கூடாது. திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக வலுவில்லை. திமுக கூட்டணி வலுவிழந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெற்ற வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெறவில்லை. திமுக ஏற்கனவே வலுவிழந்து வந்துவிட்டது.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு பெரிய கூட்டணியாக திமுக நின்றாலும் தோல்வி உறுதி. இப்படி ஒரு நிலை திமுகவிற்கு இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். ஏன்னா திமுக எப்பொழுதுமே ஐந்து ஆண்டுகளை கடந்து ஒரு நாள் கூட ஆட்சி செய்யாத ஒரு இயக்கம். திமுகவுடைய வரலாறு அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. ஐந்து ஆண்டுகளை கடந்து ஒரு நாள் கூட ஆட்சி செய்யாத இயக்கம் திமுக. ஆனா அதிமுக அப்படி அல்ல. ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தவர். ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்துல தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று அதில் ஐந்தரை ஆண்டுகள் ஜெயலலிதா அவர்களும் நான்கரை ஆண்டுகள் எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்து விட்டார். அப்படி ஒரு வரலாறு எல்லாம் திமுகவிற்கு கிடையாது. அதே போல திமுக என்ற இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அது என்ன அப்படின்னா, கூட்டணி இல்லாமல் இது நாள் வரையில் அந்த இயக்கம் தேர்தலை சந்தித்ததே கிடையாது. ஆரம்பம் தொடங்கி இன்று வரையில் கூட்டணியின் துணையோடு வெற்றி பெற்று முட்டையும் கோழியும் அவர்களே முழுங்குவது அவர்களுடைய வரலாறு. வெற்றி பெறுவதற்கு எல்லாரும் வேணும். ஆனா இலைய விரிச்சு திங்கிற இடத்துல நாங்க மட்டும்தான் இருப்போம். உங்களுக்கெல்லாம் இப்ப இங்க வேலை இல்லை. நீங்க ஓட்டு போட்டீங்க, உங்க வேலை முடிஞ்சது, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. ஏன்னா இங்க திங்கிற இடத்துல உங்களுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படின்னு சொல்ற இயக்கம் தான் திமுக. இதை வந்துட்டு இன்னும் நாகரிகமா நம்ம பேசலாம், ஆனா அந்த தகுதி திமுகவுக்கு இல்லை. அதனால நம்ம ஒன்றும் திமுகவை தவறா பேசல, ஆபாச வார்த்தையில அர்ச்சனை செய்யல, அநாகரிக சொற்களை எடுத்து வீசல. அவர்கள் செய்ததை அவர்களுடைய மொழியிலேயே நாம் பேசுகிறோம், இவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்றால் தமிழகத்தில் உள்ள முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்திருக்கின்ற முதல்வர் யாராக இருந்தாலும் ஒரே ஒரு கையெழுத்தை போட்டுவிட்டால் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் தொடங்கிவிடும். ஆனால் அந்த கையெழுத்தை திமுக அதிமுக என்ற இந்த இரண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டில் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தாலும் இது நடக்காது. ஏன்னா அதை வைத்து உண்டு இவர்கள் கொழுத்து விட்டார்கள். அந்த மதுவை சுற்றி மிகப்பெரிய ஒரு பேஸ் மட்டத்தை இவர்கள் போட்டு விட்டார்கள். அந்த மதுவால் வாழுகின்ற தொண்ணூறு விழுக்காடு அரசியல்வாதிகள் திமுக அதிமுகவை சார்ந்தவர்கள். மதுவால் சீரழிகின்ற தொண்ணூறு விழுக்காடு மக்கள்ல ஐம்பது விழுக்காடு மக்கள் இரண்டே சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒன்று பட்டியல் சமூகம், இன்னொன்று வன்னியர் சமூகம். இந்த இரண்டு சமூகங்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் தொகையில் குறைந்தது நாற்பத்தி ஐந்து விழுக்காட்டை கொண்டவர்கள். இவர்கள் விழிக்காத வரையில், இவர்கள் விழிப்புணர்வு பெறாத வரையில், இவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளாத வரையில் திமுக அதிமுக என்ற இந்த இரண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டில் இந்த மதுவை வைத்து இந்த மக்களை வீழ்த்தி அவர்கள் அரியணைக்கு போவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மாநாட்டை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த காணொலி போதாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.